Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் ராகி மாவு வச்சு நல்லா புசு புசுன்னு சூப்பரான பூரியும் இதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல டேஸ்டியான உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பூரிக்கு முதல்ல நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கோங்க. இதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. வெறும் ராகி மாவை மட்டும் நம்ம பயன்படுத்தி பூரி செய்யும்போது அவ்வளோ சரியாக வராது. அதனால தான் நம்ம கோதுமை மாவும் சேர்த்துக்கிறோம். ஸோ மாவு ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த மாவோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இப்போது அந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் எந்த கப்பால் மாவு அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். ஒரு கப் தண்ணியும் மொத்தமாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை வந்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் நார்மலான பூரிக்கு எப்படி மாவு பிசைவீங்களோ அதே மாதிரி தான். ரொம்ப மாவு தளர்வாக சப்பாத்திக்கு மாதிரி பிசையாமல் கொஞ்சம் நல்லா வந்து ஒரு கெட்டியான மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து பூரி எண்ணெயில் போடும்போது எண்ணெய் உறிஞ்சாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி மாவை நல்லா சாஃப்டாக வர மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சிட்டு மாவை தொட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு மாவு கையில் ஒட்டக்கூடாது. அதே மாதிரி ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ இதை ஒரு பாத்திரத்தால் மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம வந்து பூரிக்கான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் அரை கப் அளவுக்கு ஓவர் நைட் ஊற வச்ச பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு ஒரு நாளாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் பச்சை பட்டாணிக்கு பதிலாக ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அது வந்து ஊற வைக்க தேவையில்லை, நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பட்டாணிக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு குக்கரோட மூடி போட்டு மூடி ஒரு 2-3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. விசில் வந்ததுக்கப்புறமா நல்லா அதோட ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கப்புறமா இந்த மாதிரி பட்டாணி எடுத்து மசிச்சு பாருங்கள். நல்லா மசிய வெந்திருக்கணும். அதே மாதிரி உருளைக்கிழங்கும் நல்லா வெந்திருக்கணும். இப்போ நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 2 பெரிய வெங்காயம், கொஞ்சமாக பூண்டு, ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி, 2 தக்காளி எடுத்துக்கோங்க. இது அப்படியே வந்து ஒரு மிக்சர் ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணி சேர்க்காமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா விழுது சேர்த்துக்கோங்க. கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மசாலா வந்து நல்லா வதங்கி பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ நம்ம இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இதில் நம்ம வேக வச்சுருக்க பட்டாணியை சேர்த்துக்கலாம். இப்போது வேக வச்சுருந்த பச்சை பட்டாணியை அந்த தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. இதிலிருந்து அந்த உருளைக்கிழங்கை மட்டும் தனியாக எடுத்து இந்த மாதிரி நல்லா மசித்து அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் இது நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்தால் மசாலா வந்து ரெடி ஆயிரும். இப்போ வந்து கடைசியாக நீங்கள் உப்பு இருக்கான்னு மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா 10 நிமிஷம் கொதிச்சு வந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளோட மசாலா வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்ப சிம்பிளாக இருக்கும் இது. நம்ம எல்லாத்தையும் அரைச்சிட்டு தாளித்து கொதிக்க வச்சா மசாலா ரெடி ஆயிரும். இப்போ கடைசியாக இதில் கொஞ்சமாக பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி இலையை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் நம்ம செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த மசாலாவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பூரி செய்ய பிசைஞ்சு வச்சுருந்த மாவை எடுத்துக்கலாம். ஒரு தடவை மட்டும் நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த மாவை நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு இப்போ இந்த மாவை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம வந்து உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு தான் நான் வந்து மாவு எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா உருட்டிட்டு இதே மாதிரி எல்லா மாவையும் எடுத்து உருட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி மாவெல்லாம் உருட்டி எடுத்ததும் ஒரு மாவை எடுத்துகிட்டு கையில் வச்சு நல்லா தட்டிட்டு கோதுமை மாவில் ரெண்டு சைடும் நல்லா பெரட்டி எடுத்துட்டு நீங்கள் எப்பவும் பூரிக்கு எப்படி வந்து தேய்ப்பீங்களோ அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. லைட்டாக கோதுமை மாவை தொட்டு தொட்டு தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப வந்து மெல்லிசாக இருக்கக்கூடாது சப்பாத்திக்கு மாதிரி. அதே மாதிரி ரொம்ப மொந்தமாக இருந்தாலும் நம்மளுக்கு மாவு வந்து சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால் இந்த அளவில் நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்ல சூட்டில் இருக்கணும். நல்ல சூடானதும் நம்ம தேய்ச்சி வச்சுருக்க மாவை எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அப்படியே எண்ணெயை வந்து தெளித்து தெளித்து விடுங்க. நல்லா புஸ்ஸுன்னு இந்த மாதிரி எலும்பி வரும். நல்லா வந்து புஸ்ஸுன்னு எலும்பி வந்ததும் இன்னொரு சைடு திருப்பி விட்டுட்டு ரெண்டு சைடும் நல்லா ஃப்ரை ஆனதும் எடுத்துருங்க. எண்ணெய் வந்து நல்ல சூட்டில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பூரி இந்த மாதிரி நல்லா வந்து பலூன் மாதிரி நல்லா எலும்பி வரும். இப்போ அதை நம்ம எடுத்துடலாம். நீங்கள் கடைசி பூரி போடுற வரைக்குமே எண்ணெய் வந்து ஒரே ஹீட்டில் வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லா பூரியுமே நல்லா வந்து இந்த மாதிரி உப்பி வரும். இப்போ நம்ம இதை திருப்பி விட்டுட்டு எடுத்துடலாம்.
எண்ணெய் மட்டும் சரியான ஹீட்டில் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ வந்து பூரி கரெக்டாக வரும். இப்போ அதை எடுத்துடலாம். இதே மாதிரி நீங்கள் ஒரு ஒரு மாவாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ராகி பூரியும் சூப்பரான பட்டாணி மசாலாவும் ரெடி ஆயிருச்சு. இந்த பூரிக்கு இந்த மசாலா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த அளவுகள் மாறாமல் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.